ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பு பச்சை அரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது சிறும்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசினா கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திங்கன்னா சரியான அளவாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு கப்பு பச்சரிசியும் கால் கப்பு பாசி பருப்பும் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் ஊறுனா போதும். இதை அப்படியே எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் அரிசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அதனால் நான் ஒரே முறையில் போட்டு அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் அதிகமாக அரிசி பருப்பு எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு முறையாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கூடவே அரை மூடி தேங்காயை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிக்க கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டு கரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அரைச்ச மாவை ஒரு மா பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி பவுலில் மாற்றிட்ட பிறகு இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க. இதுக்கு ஒரு பாகு காய்ச்சிட்டு வந்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் கட்டி வெல்லத்தை தான் நுணுக்கி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க. வெல்லம் அளந்த கப்புலேயே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், பாகு பதெல்லாம் தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அடுப்பை அணைச்சிடுங்க. இந்த பாகு எடுத்து அப்படியே சுட சுடவே இந்த மாவில் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். காய்ச்சின பாகை வந்து இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துட்டு மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நான் சர்க்கரையில் ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அரைச்ச உடனே செய்கிறதுனால கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது நல்லா புசு புசுன்னு நல்லா வரும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ கலந்தாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி பணியார கல் வச்சுருக்கிறேன். அதில் நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் வேணால் நெய் ஊற்றிருக்கலாம், எண்ணெய் வேணால் எண்ணெயும் ஊற்றிக்க செய்யலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செய்யும்போது நெய் ஊற்றி செய்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா முதல்ல ஓரத்துலலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நடுவில் இருக்கிற குழியில் ஊற்றுங்க. ஏன் சொல்கிறேன்னா நடுவில் தீ வந்து அதிகமாக வரைக்கும் நடுவில் ஊற்றிட்டு ஓரத்துலலாம் ஊற்றிட்டு வர்றதுக்குள்ளே நடுவில் இருக்கிறது தீஞ்சி போயிடும். அதனால தான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாத புதுசாக செய்கிறவங்களுக்கு இது சொல்கிறேங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சுட்டு இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். எல்லாம் ஈவனாக வெந்திருக்குது. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி குச்சி வச்சும் திருப்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் திருப்பிக்கலாங்க. இந்த மாதிரி பணியாரம் செய்யும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சு தான் செய்யணுங்க. அப்போ தான் வந்து பணியாரம் எல்லாமே ஈவனாக வெந்து வரும். திருப்பும்போது பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற குழியை வந்து முதல்ல திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓரத்தில் இருக்கிற குழியில் வந்து பணியாரத்தை திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ஸ்வீட் பணியாரம் செய்யும்போது நெய் போட்டு செய்தாதாங்க அது ஒரு டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கும்போது நெய் போட்டு செய்து கொடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் செய்து கொடுக்கலாம். கெஸ்ட்டு வந்தால் கூட சட்டுன்னு செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். எல்லாருமே கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட செய்து கொடுக்கும்போது காலி ஆகிட்டே இருக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் பருப்பு பணியாரம் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ஒரு தட்டு நிறைய வச்சு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள், பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அது நெய்யோடு சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.